மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். இவிஎம் விவகாரம் பூதாகரமாக கிளம்பி இருக்கிறது. நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய இவிஎம், அதில் வாக்குப்பதிவை நடத்தக்கூடாது அப்படிங்கிற குரல்கள் தொடர்ந்து ஒலித்து வந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த முறை இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் இது தொடர்பான குரலை எழுப்பியிருக்கிறார்கள். ராகுல் காந்தி இது குறித்து பேசியிருக்கிறார். மோடியினுடைய ஆன்மா, அவருடைய உயிர் என்பது இவிஎம் மிஷினுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தியினுடைய பேச்சு என்பது இப்போது பரவலாக கவனம் பெற தொடங்கி இருக்கிறது. அதே போல இந்தியா கூட்டணி இவிஎம்முக்கான தடையை நோக்கி நாங்கள் அந்த வேலைகளை செய்வோம் என்று ஜம்மு காஷ்மீரினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கிறார். இன்னொரு புறம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதுல பலவிதமான வேலைகள் இருக்கிறது. இதை வந்து நீங்க வந்து ஹேக் பண்ண முடியலன்னாலும் அதை வந்து ஹேட்ச் பண்ணலாம், அதாவது சர்வீஸ் கொண்டு போற மாதிரி கொண்டு போயிட்டு அதுல பல வேலைகளை புதுசா சில கோடிங்ஸை ப்ரோக்ராமிங்ஸை பண்ணிடலாம் அப்படின்னு பலவிதமான எக்ஸ்பர்ட்ஸுங்க ஆதாரங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள், டெமோ காட்டுகிறார்கள். இதெல்லாம் இருக்கும்போது உச்சநீதிமன்றம் இவிஎம் தொடர்பான வழக்கில் வேறு ஒரு ட்விஸ்டை வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து நீதிபதிகள், அதாவது ரெண்டு வெவ்வேறு பெஞ்சா உட்கார்றாங்க. இங்க ஒரு மூணு ஜட்ஜுங்க, அங்க ஒரு ரெண்டு ஜட்ஜு. இவிஎம் தொடர்பான வழக்குகள் போகும்போது உச்சநீதிமன்றம் அதுல ஒரு அக்கண்ணாவை வைத்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்கிறது இவிஎம் தொடர்பான விஷயங்கள் இன்றைக்கு பேசுபொருளாக கடைசி கட்டத்தில் மாறி இருப்பது என்பது எந்த வகையில் சாத்தியம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. இது தொடர்பான பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறது தொடர்பாக அது அது கொண்டு வரப்பட்ட காலத்திலிருந்தே பலரும் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுல மத்திய பிரதேசத்துல அவங்க ஆட்சியை இழக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க திரும்ப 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 அவர் சொல்லிக் கொண்டிருப்பது இவிஎம் நாங்கள் நம்ப முடியாது. அதுக்கு பிறகு ரெண்டு முறை காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் கூட அவர் அதுல உறுதியா இருக்கிறாரு. இப்படி பல தரப்பினரும், அது வெறும் திக்விஜய் சிங் என்கிற காங்கிரஸ்காரர் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நீங்க பூகோள ரீதியா பார்த்தீங்கன்னா பல எதிர்கட்சிகளிடமிருந்து அந்த குரல் வருகிறது. அதே போல டெமோக்ராட்டிக், அதாவது நம்முடைய ஜனநாயகம் சார்ந்து இயங்கக்கூடிய என்ஜிஓஸோ ஃபீல்டு எக்ஸ்போர்ட்ஸோ பலரும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இல்லை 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்ப ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை பேசியிருக்கிறார். நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கு, King soul is in the E V M, ராகுல் Gandhi dig at P M Modi as Congress yatra ends அப்படின்னுட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நம்ம முதல்ல குறிப்பிட்டது. பிரதமர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெறும் உடல் தான், அந்த உடலினுடைய உயிர் என்பது திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உடலுக்கான உயிர் என்பது இவிஎம் மிஷின்ல தான் இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார். மும்பையில் நடைபெற்ற அந்த நிறைவு பாரத் ஜோடோ யாத்ராவினுடைய அந்த விஷயங்கள் வரும்போது அவர் குறிப்பிடுகிறார், இவிஎம் இல்லைன்னா மோடியால ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அவர் சொல்றாரு, the word, there is a word Shakti in Hinduism. We are fighting against a Shakti. The question is, what is that Shakti? The soul of the king in is in the E V M. This is true. The soul of the king is in the E V M and in every institution in the country, E D, C B I, Income Tax Department அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். நம்ம சக்தி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தெம்பு அல்லது பலம் ஏதோ ஒன்று, அது ஆன்மா, இந்த இது இவிஎம் தான் அவருக்கான அந்த கூடுக்கான உயிருங்கிறத தாண்டி அவருடைய உயிர் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டு வச்சிருக்கிறாப்புல. ஒன்று சிபிஐ, ஒன்று இடி, இன்னொன்று ஐடி, இவங்கெல்லாம் போய் ரைடு விடலைன்னா அவருக்கு அவருடைய உயிர் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதுக்கு இதை ரைடு விடுறதுலேருந்து தான் இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவிஎம் இல்லாமல் மோடியால் ஜெயிக்க முடியாது. நான் திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்றேன், இந்த இவிஎம் மிஷின்ஸை எலெக்ஷன் கமிஷனுக்கு முடிந்தால் அவர்கள் தங்களை வெளிப்படைத்தன்மையோடு இந்த நாட்டு மக்களினுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அதை பொது வெளிக்கு மக்கள்கிட்ட அலோவ் பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ், அவங்க கோடு பண்ணக்கூடிய ஐடி எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கலாம், அல்லது மெஷின் லேர்னிங் சார்ந்தவங்களா இருக்கலாம், அல்லது அது வந்து எது எதனால உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அது எந்த இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, அந்த சிப்பில் இருந்து அத்தனையும் அவ்வளவு நம்ம உருவாக்கிக்கிட்டு தானே இருக்கிறோம். இந்தியா வேர்ல்டுலேயே மிகப்பெரிய நல்ல பிரைன்ஸை வச்சிருக்கிறோம்னு அவ்வளவு பேசுகிறோம்ல. இங்கே இருக்கக்கூடிய அவ்வளவு நிறுவனங்களில் படிச்சுட்டு அவ்வளவு எக்ஸ்பர்ட்ஸ் நம்மகிட்ட இருக்காங்கல்ல, மிஷினை கொடுங்க, அவங்க அதில் ஒர்க் பண்ணி அதில் ஹேக் பண்ண முடியுதா, தைடு தத்தம் பண்ண முடியுதாங்கிற எல்லாத்தையும் காட்டிடுவாங்க. அலோவ் பண்ணுங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் மாட்டேன் என்று சொல்லுகிறது. இந்த இடம்தான் நமக்கு சந்தேகத்தை கிளப்புகிறது. எதற்காக பயப்படுகிறது தேர்தல் ஆணையம்? நம்ம மிஷின்ஸை பற்றி பார்க்கும்போது பேப்பரை நோக்கி நீங்கள் வரணும், மிஷின்ஸில் நம்பிக்கை இல்லை, மக்கள் எல்லோரும் அதை நம்பவில்லைன்னா பழையபடி வாக்குச்சீட்டே அச்சிடுங்க, அதுலேயே மக்கள் ஓட்டு போடட்டும் அப்படின்னு சொன்னா அதையும் கூட அதனால தான் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, இவிஎம் ஆரம்பத்தில் வரும்போது வெறும் இவிஎம் மட்டும்தான் வந்தது. பிறகு அதில் குழப்பங்கள், நம்பிக்கை இல்லாமல் தான் பக்கத்தில் இன்னொரு மிஷினை வச்சாங்க. விவி பேட்டுங்க, என்ன வரும், நீங்கள் போடுற ஓட்டு அதில் பேப்பராக வந்து உள்ளே விழுந்துரும், அப்படி இப்போ நீங்கள் நம்பலாம்ல அப்படின்னாங்க. நாங்கள் போட்டது அதுதானா அந்த மிஷின் கடைசியில் காட்டுற கணக்குன்னு செக் பண்ண என்ன பண்ணோம்னா, அந்த விவி பேட்டை திறந்து அதில் அதில் இருக்கிறத எண்ணணும். எண்ணி இந்த மிஷின் காட்டுறதும் அதுவும் ஒன்றா இருந்தால் தான் கரெக்டாக நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை தனியாக ஒரு பெட்டி வச்சுட்டு அதை எண்ணவே மாட்டீங்க அப்படின்னா எதுக்கு அந்த பெட்டி? அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு நீங்கள் விவி பேட்னு பக்கத்தில் ஒரு பெட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு ராகுல் கேட்கிறார். பிஜேபி டேம்பரிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. With electronic machine to turn polls outcomes in the favour. வரக்கூடிய தேர்தல் தேர்தலுக்கான முடிவுகளுக்கு அவங்க ஏற்கனவே செட் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆக்சுவலாக இந்த குரல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி மம்தா எழுப்புனாங்க. அவங்க பல விதமான பிரச்சனைகள் இது தொடர்பான ஆதாரங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் அதை வெளியிடுவேன், இந்தியா கூட்டணியுடைய குரலாக இருப்பேன் அப்படின்லாம் அந்த அம்மா அப்பயே சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். மற்ற மூத்த தலைவர்களும் கூட இவிஎம் தொடர்பாக பல விஷயங்கள் எழுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கிறது. இதே போலதான் மற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. When the entire system is under control, when their government first came to power, Arun Jaitley came to me and said, don't speak about land acquisition. I asked why I shouldn't speak about it. They would put a case on me அப்படிங்கிற மாதிரிலாம் பலரும் சொல்றாங்க. அதாவது பாஜக முதல் முறையாக ஆட்சிக்கு வந்த போது பல விஷயங்களை அவங்களை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கும் போதே பாஜக தரப்பிலிருந்து இதை பத்திலாம் பேசாதீங்க அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்களுக்கு மிரட்டலாகவே வந்தது. பல விஷயங்கள் அது இவிஎம்ல தொடங்கி அரசினுடைய பல திட்டங்கள் வரைக்கும் பேசினா நேரடியாக அவங்க மேல நாங்கள் கேஸ் போடுவோம் அப்படிங்கிற லெவலுக்குலாம் அவங்க அந்த காலத்திலே பேசினாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு பலரும் பேசுறாங்க. அப்ப எல்லா வகையிலும் நேரடியாக மிரட்டல்ல தொடங்கி மறைமுகமான மிரட்டல்னு எல்லா வகையிலும் பாஜக தன்னுடைய அட்டூழியத்தை செய்து கொண்டிருக்கிறது என்கிற இடத்திற்கு ராகுல் காந்தி பேசியது வெறும் ராகுல் காந்தியினுடைய குரலானால் அது நம்ம இந்தியா கூட்டணியுடைய குரலாகத்தான் இன்றைக்கு எடுக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இவிஎம் நாங்கள் முழுக்க நம்புறோம், இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் யாரும் சொல்லலை, இல்லைன்னு சொல்லாம ஆமான்னு சொல்லாம ஒரு சிலர் இருக்காங்க, சில மௌனம் இருக்கிறது. பட் ராகுல் காந்தி தான் அதனுடைய லீட் ஃபேஸாக நம்ம இப்போதைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனோட கூடுதலாக யார் பேசியிருக்கிறார் அப்படின்னா மின்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. E V M will end when Farooq Abdullah urges voter to verify their ballots while casting votes அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த இடத்துல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் பாரத் ஜோடோவினுடைய அந்த நிறைவு விழாவில் அவர் பேசியிருக்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவிஎம் மொத்தமாக ஒழிப்போம், அதே போல எலெக்ஷன் கமிஷனை ஒரு இண்டிபெண்டாக ஒரு த யார் மீதும் சார்ந்து இல்லாத ஒரு அமைப்பாக மாற்றுவோம் அப்படின்னுட்டு ஒரு உறுதிமொழியும் கொடுத்திருக்கிறார். கூடுதலாக இவிஎம் மிஷினை நீங்கள் திருடன் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக அவர் உரையாற்றியிருக்கிறார். இவிஎம் மிஷின்ஸை திருடன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழலாம். அவர் குறிப்பிடுகிறார், நீங்கள் வாக்களிக்கிறீர்கள், ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள், அந்த வாக்குகள் எல்லாம் திருடி கொண்டு அது வேறு ஒன்றாக காட்டிவிடுகிறது என்கிற மிக சீரியஸ் அலிகேஷனை திரு ஃபரூக் அப்துல்லா அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே போல மக்களிடம் அவர்கள் இறைஞ்சி இருக்கிறார். என்ன அப்படின்னா, நீங்க தயவு பண்ணி அந்த விவிபேட் ஸ்லிப்பு கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கடந்த முறை வேற ஒரு ஸ்டேட்ல நார்த்ல நடக்கும்போது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நீங்க வேற கட்சிக்கு போட்டாலும் அது தாமரையாவே சீட்டு காட்டுச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து, அப்புறம் அந்த மிஷினை எடுத்து ஓரம் கட்டிட்டு அதே சீரியல் நம்பர்ல வேற ஒரு மிஷினை வச்சு இந்த மாதிரிலாம் சில கூத்துகள் கடந்த தேர்தலில் நடந்துச்சு. அப்ப எதுக்கு அம்புக்குனாலும் அது போய் தாமரையில் எந்திரிச்சிக்குது அப்படிங்கிறது தான் அப்ப ரொம்ப பெரிய பரபரப்பான பிரச்சனையாக அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதுல இப்போ அவங்க வராங்க. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம பயணப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்ம எல்லோரும் இணைந்து இந்தியாவை மீட்க வேண்டும் என்றால் பிஜேபியிடமிருந்து ஆட்சியை பறிக்க வேண்டும். ஆனால் இவிஎம்ல தான் அவங்க தங்களுடைய அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். மக்களிடம் நீங்க தயவு பண்ணி கரெக்டா ஓட்டை பார்த்து எந்த அளவுக்கு தெளிவா இருக்கு அப்படிங்கிறத நீங்க போடுற கட்சிக்கு தான் அந்த விவிபேட்டும் காட்டுதான்னு பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆல்டுகெதரா பார்க்கும்போது காங்கிரஸ் ஆஸ் அ ஆஸ் அ பார்ட்டியாக அவருடைய குரல் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இவிஎம் நம்ப மாட்டோம், இல்லை அதில் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுக்கு, அதாவது இந்த டெக்னாலஜிக்கு நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது, ஆனால் அந்த டெக்னாலஜியை மேனிப்புலேட் செய்யக்கூடியதற்கு நாங்கள் எதிராக நிற்கிறோம். அந்த தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி அதை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்தில் மோடி இருப்பது என்பதும், மோடி அரசாங்கம் தனக்கு தோன்றுவதையெல்லாம் அதில் செய்து கொண்டிருப்பது என்பதையும் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் என்கிற கட்சி எதிர்க்கிறது. We are not against the electronic voting machines, but their manipulation. It demand hundred percent counting of the V V PAT slips to ensure credibility of the voting system. எனவே காங்கிரஸ் கட்சி நாங்கள் அவர்களுக்கு நேரடியாக சொல்லுகிறோம், ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னா வைங்க. அதாவது இவிஎம்மும் இருக்கட்டும், இந்த பக்கம் விவிபேட் ஸ்லிப் வருது இல்லை, அதையும் எண்ணி ரெண்டும் மேட்ச் ஆகுதுங்கிறத ஒன்னா சொல்லுங்க. இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம், இவங்க என்ன சொல்லுவாங்க, தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்துருச்சுங்க, எதுக்குங்க மணிக்கணக்கில் நம்ம நின்று இது பண்ணிக்கிட்டு எண்ணிக்கிட்டு இருக்கணும்னு கேட்பாங்க. நாங்க எங்க தமிழ்நாடு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்களிக்க போகிறோம். அதை நீங்க என்னைக்கு என்ன போறீங்க? ஜூன் மாசம் நாலாம் தேதி என்ன போறீங்க? இங்க ஒரு ஒன்று ஒன்றரை மாசம் நாங்க சும்மா தானே உட்காந்துருக்கோம். போட்ட ஓட்டை நீ எப்போ பிரிப்ப எப்போ எண்ணுவீங்கன்னு இப்போ நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாள் கன்னத்தில் கை வச்சுட்டு இவங்க எண்ணி எப்போ யார் ஜெயிச்சான்னு சொல்லி அவங்க அரசாண்டு அதுக்கப்புறம் அவங்க பட்ஜெட் போட்டு, ஏன்னா இடைக்கால பட்ஜெட் தான் போட்டிருக்கு, அதுக்கப்புறம் பட்ஜெட் போட்டு நாட்டில் புதிய திட்டங்கள் வந்து நாங்கள் அப்படியே உங்களை இதுக்கு அதை புதுசாக முட்டையிட்ட அந்த முட்டையை வந்து பறவை அடகாக்குற மாதிரி அந்த இவிஎம் மிஷின் வாசல்ல கட்சிக்காரங்கெல்லாம் உட்காந்துருந்து இவ்வளவு கூத்து பண்ண போறீங்க இல்லை, ஒன்றரை மாதம் ஆகுது இல்லை, சீட்டை என்னன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆக போகுது, அவ்வளோதானே. நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணி எங்களுக்கு இன்னொரு நாள் கூடுதலாக உட்காந்து சீட்டை என்ற வரைக்கும் பொறுக்க முடியாதாங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. ஆக இப்படியாக ஒரு மிகப்பெரிய கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. லேட் ஆகுங்க, எதுக்கு வாக்குச்சீட்டு இருந்தப்ப லேட் ஆகும்னு நீங்க இப்போ இவிஎம் மிஷினில் வச்சாலும் ஒன்றரை மாதம் சும்மா தான் இருக்கணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லேட் ஆனா எந்த தவறும் இல்லை என்பது சாமானியர்களுடைய குரலாக இருக்கிறது. இது வெறுமனே காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி நாங்க போடுறதுக்கு தான் போச்சாங்கிறத எங்களுக்கு எப்படி நாங்கள் ரீவெரிஃபை பண்றதுக்கான உரிமை எங்களுக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஜெயராம் ரமேஷ் அவர்களும் அதான் குறிப்பிட்டாரு. இந்தியா கூட்டணியை எட்டு மாசமா எலெக்ஷன் கமிஷனரை மீட் பண்ணணும்னு டைம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை சொல்றதுக்கு தான் ரெண்டுத்தையும் சேர்த்து வைங்க, இவிஎம் மிஷின்ஸ் போலவே இதையும் கொண்டு வந்து வைத்து ஒரே நேரத்தில் அந்த வாக்குச்சீட்டையும் நீங்கள் என்ன வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிப்பாக இருக்கிறது. இந்த விஷயம்தான் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் எதிர்கட்சிகள். ஆனால் தேர்தல் ஆணையம் கேட்பதற்கு தயாராகவே இல்லை, இன்றைக்கு வரைக்கும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுல தான் ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் வந்திருக்கிறது.
உச்சநீதிமன்றத்திற்கு இது தொடர்பான வழக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவிஎம்முக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அதில் பல விதமான கோளாறுகள் செய்து விட்டார்கள் அப்படின்னு சில வழக்குகள் போயிருக்கிறது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய முடிவுகள், தீர்ப்புகள் அப்படிங்கிறது யார் வழக்கு எடுத்துட்டு போனாங்களோ அவங்களுக்கு எதிராக வந்திருக்கிறது. இவிஎம் மிஷினுக்கு உடனடியாக தடையெல்லாம் விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. என்டிடிவி ரிப்போர்ட்டர் நியூஸை பார்க்குறோம். Supreme Court rejects petition against E V M use in elections. இந்த தேர்தலுக்கு இவிஎம் மிஷினை யூஸ் பண்ணக்கூடாது என்று தொடுக்கப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் அதை மறுத்திருக்கிறது, இல்லை அதை தள்ளுபடி பண்ணிருச்சு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் அந்த பெட்டிஷனர், அந்த குற்றச்சாட்டு, அந்த மனுதாரர் சொல்றாரு, பத்தொன்பது லட்சம் இவிஎம் பத்தொன்பது லட்சம் இவிஎம் மிஷின்ஸை எடுத்து இங்க ஆளக்கூடிய அரசு, அது தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து மோடி அரசு தவறாக பயன்படுத்தி அதுல திருகு வேலை பார்த்து தில்லாலங்கடி வேலைகள் செய்து தேர்தலில் ஜெயித்திருக்கிறார்கள். பத்தொன்பது லட்சம் இவிஎம் மிஷின்ஸு அதில் தான் அவங்க மேனிபுலேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேஸை கொண்டு போறாங்க. இந்த கேஸை கம்ப்ளீட்டாக விசாரிச்சுட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்க குறிப்பிடுறது இவிஎம் மேல நம்பிக்கை வைங்க அப்படிங்கிற ஒரு இதோட அவங்க குறிப்பிடுகிறார்கள். இதே தேர்தல் ஆணையம் இன்னும் பல மிஷின்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டே அவங்க கொண்டு வராங்க. While refusing to even entertain another petition regarding the conduct of elections using ballot paper by setting aside section sixty-one A of Representatives of People Act. யார் யார் எந்த அமர்வுக்கு போச்சு அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அமர்வுக்கு இந்த வழக்கு போகிறது. மூன்று நீதிபதிகள் அமர்வாக அது இருக்கிறது. ஸோ இவங்க மூணு நீதிபதிகளுமே ஒரே சேர அதை பாஸ் பண்றாங்க. இது மாதிரி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஜட்ஜ்மெண்ட் கடந்த பத்து ஆண்டுகளாக இவிஎம் தொடர்பாக வந்திருக்கிறது. இந்தியா முழுக்கவும் கூட பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இதை எடுத்த எடுப்பில் இப்படிலாம் என்டர்டெயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கள் ரிமூவ் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுல கூடுதலாக இதுல இந்த மாதிரியான வழக்குகளை போடுகிறவர்களுக்கு இப்ப ரீசன்ட் டேஸ்ல ஃபைனும் போட ஆரம்பிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கூடுதல் தகவலாக கிடைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசில் மத்திய பிரதேஷ் ஜன் விகாஷ் பார்ட்டி அப்படிங்கிறவங்க எலெக்ஷன் கமிஷனருக்கு எதிராக ஒரு வழக்கு போடுகிறார்கள். சிவில் பெட்டிஷனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போடுறது. அதுல வந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவிஎம்ஸை வந்து தொடர்பாக போட்ட வழக்கில் அந்த புகாரை அந்த வழக்கை போட்டவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதத்தை உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விதித்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இதே போல டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ், அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா C R Jaya Sukhin versus Election Commission of India, அந்த சிவில் ரிட் பெட்டிஷனும் தள்ளுபடி செய்யப்பட்டு மனுதாரருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதத்தை நீதிமன்றம் விதித்திருக்கிறது. எலெக்ஷன் வந்து இவிஎம் நடந்து வச்சு நடத்தக்கூடாது என்று வழக்கு போட்ட இரண்டு பேருக்கு இப்படியாக அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்லயே, காங்கிரஸ்னு நம்ம காங்கிரஸ் கட்சி கிடையாது, இன்னொரு காங்கிரஸ் சொன்னது, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தரப்புலையும் வழக்கு போடுறாங்க. டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிறதையும் கூட நீதிமன்றம் அதை மறுதளித்து அதை தள்ளுபடி செய்திருக்கிறது அந்த மனுவையும் கூட அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இதுலேயே ரெண்டு பெஞ்ச் நான் சொன்னேன் இல்லையா, ஒன்றுல வந்து ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா, அதே போல ஜஸ்டிஸ் அகஸ்டின் ஜார்ஜ் மசி அப்படிங்கிற மூன்று நீதிபதிகள் இருக்கிறார்கள். அவங்க தான் விவிபேட் அப்படிங்கிறது இருக்கும்போது இந்த மாதிரி பல வழக்குகள் வந்துருச்சு, நம்ம பார்த்தாச்சு. அதனால இதை வந்து எல்லாம் எக்ஸாமின் ஏற்கனவே பண்ணியாச்சு, கோர்ட் பல நேரங்களில் அதுக்கு தடை விதிக்க முடியாதுன்னு சொன்னதுனால அதையே தான் நாங்கள் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவாய் அவர்களுடைய பெஞ்ச், பி ஆர் கவாய் அவர்களுடைய bench Indian New Congress Party அப்படின்னு ஐஎன்சிபின்னு ஒரு கட்சி போட்ட பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கம்ப்ளீட்லி பேஸ்லெஸ், அதாவது எந்த விதமான அடிப்படை தரவுகளும் ஆதாரங்களும் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லி அவர்கள் எலெக்ஷன் கமிஷன் சொன்ன வார்த்தையில ஏற்றுக்கொண்டு இவிஎம் மிஷினுக்கு தடை விதிப்பதற்கு இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் இன்றைக்கு மறுத்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஃபரூக் அப்துல்லாவினுடைய குரல் என்பது உங்களுடைய வாக்குகளை சரியா பார்த்துக்குங்க, கரெக்டாக தான் விழுதா அப்படின்னு பாருங்க அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். எப்படி பார்ப்பாங்கிற கேள்வி இருக்கு. வெறுமனே அந்த விவிபேட்ல என்ன காட்டுதோ அப்படிங்கிறது அதுக்கு விழுந்ததாக மக்கள் நம்பக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதற்கான தடை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை என்பதாக இருக்கிறது. அப்ப இவங்க தெருவுக்கு போய் மக்களிடம் இது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இவிஎம் ஹட்டாவோ அப்படின்ற ஒரு விஷயத்த ஏற்கனவே வட மாநிலங்களில் தொடங்கினாங்க. பட் அது பெரிய அளவுக்கு ஊடகங்களும் கவர் பண்ணல, அடுத்த கட்டத்துக்கும் எடுத்து போக முடியாமல் அது அந்த அமைப்புகள் அந்த இயக்கங்கள் அதனோடு ஒடுக்கப்பட்டன அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இவிஎம்ஐ ஒழிப்பதற்கு முடியாது, இந்த எலெக்ஷன்ல இவிஎம்ல தான் நடக்கணுங்கிறதுல நீதிமன்றங்கள் வரைக்கும் ஏற்கனவே உறுதியாக இருக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட்டை கவுண்ட் பண்ணணும் என்பதைத்தான் குறைந்தபட்சமாக நீதிமன்றத்துக்கு போய் அதை உறுதி செய்யக்கூடிய இடத்திற்கு இவர்கள் வர வேண்டும். யாரு? எதிர்கட்சிகள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய லீகல் ஆப்ஷன் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு ஆப்ஷனே இவ்வளவுதான் இருக்கிறது. இதை தாண்டி கூடுதல் பிரேயர் எல்லாம் வச்சாலும் அதை விசாரணைக்கு எடுக்கிறதுக்கோ அல்ல அதனோட இன்ட்ராக்ஷன்ஸ் போவதற்கோ இப்போதைக்கு வழி இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட்டை பொறுத்தவரை அவர் கொஞ்சம் கூடுதலாகவே டெக்னாலஜிக்கு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு பேசக்கூடியவர். அவருடைய பர்சனல் வியூவும் இதில் வந்து personal view in the sense இதுக்கு முன்னாடி வந்த வழக்குகள் அவர் கொடுத்துருக்கக்கூடிய அப்சர்வேஷனோ ஜட்ஜ்மெண்ட்டோ இவிஎம்முக்கு எதிரானதாக இதுவரை இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இவிஎம் தொடர்பான விஷயங்கள் வரும்போது இன்றைக்கு பாஜக சொல்லுகிறது தோக்க போறதுக்கு இப்பவே காரணங்களை இவர்கள் தேடத் தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு இவங்க பேசியிருக்கிறாங்க. பாஜக அதாவது இன்னமும் இருக்கிறார், மோடியினுடைய அரசியல் குருவாக இருக்கார் இல்லையா திரு லால் கிஷன் அத்வானி, எல் கே அத்வானி அவர்கள் இப்போ ராமர் கோயிலுக்குலாம் அவரை கூப்பிட்டாங்க. முதல்ல கூப்பிடாம விட்டுட்டாங்க, அப்புறம் ஃபோர்ஸ் பண்ணி அவரை கூப்பிட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி வந்தது இல்லையா. இந்த லால் கிஷன் அத்வானி இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் தோற்ற பிறகு, ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் அவங்க வாஜ்பாயை முகமாக வைத்துதான் ஃபேஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல லால் கிருஷ்ண அத்வானி தோத்த பிறகு இவிஎம்னால் தான் நாங்கள் தோர்த்தோம், இவிஎம் மிஷின்ஸ் இல்லாமல் இருந்தால் பாஜக வெற்றி பெற்றிருக்கும், காங்கிரஸ் இப்படி எல்லாம் செய்துவிட்டது என்று அன்றைக்கு பேசியவர் எல் கே அத்வானி. அன்னைக்கு தோல்விக்கான காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பாஜகவினுடைய இதுக்கு முன்பாக செய்தி தொடர்பாளராக இருந்த ஒருவர், அவர் பிஜேபி எம்பியாகவும் இருந்தார். அவர் இவிஎம் எப்படிலாம் ஹேக் பண்ணலாம் அப்படின்னு புத்தகமே எழுதி வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது வந்து வெறும் பொலிட்டிக்கல் டயஸ்பர் அந்த ஃபேஸ்ல நடக்கக்கூடிய சண்டையாக மட்டும், வெறும் வெற்று அரசியல் சண்டையாக மட்டும் இருக்கிறது. பட் மக்களுடைய நம்பிக்கையை உறுதி செய்வதற்கு அதை யார் முன்னெடுக்க போறா? இப்போ ஏடிஆர் போன்ற அமைப்புகள் இருக்காங்க, எலக்ட்ரல் பாண்ட்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. பட் அவங்க மூவ் பண்ணாலும் கூட டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது. அடுத்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு நாட்களுக்குள் முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு போட்டிருப்போம் அப்படின்னும் போது we are running out of time. அதற்குள்ளாக ஏதாவது வழிமுறைகள் செய்தாலும் கூட அது இந்தியா முழுக்க கொண்டு போக முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது. இந்த தேர்தல் ஏறத்தாழ இவிஎம் மட்டும்தான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறது. களத்தில் கூடுதலாக வேலையை தீவிரப்படுத்துகிற இடத்திற்கு எதிர்கட்சிகள் போக வேண்டும். போறாங்களா, எப்படி இதை கொண்டு போறாங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.